ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் இருக்குது. காப்பு மரமாக இருக்குது, தென்னந்தோப்பு தான். மொத்தம் நூற்றி இருபது தென்னை மரம் இருக்குங்க. பழைய மரம் அஞ்சு இருக்குது. ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. vaigadamுக்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடம். ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. எல்லா மரமுமே காப்பில் இருக்குது. நீங்கள் அந்த தோப்பை நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.